ஹலோ நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது வந்து Bsnl நூறு ரூபாய்க்கும் கம்மியாக இருக்கக்கூடிய ஒரு மூணு பிளான்களை பற்றி வீடியோவில் பார்க்க போகிறோம் நண்பா. இந்த மூணு பிளானுமே பார்த்தீங்கன்னா மந்த்லி பிளான் தான். ஸோ மந்த்லி நீங்கள் வந்து ரீசார்ஜ் பண்ணுறதுக்கு நூறு ரூபாய்க்கும் கம்மியாக ரீசார்ஜ் பண்ணலாம். இல்லை உங்களுக்கு வந்து Bsnl ஒரு சில ஆஃபர்ஸ்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. அதில் top three three பிளானை பற்றி வீடியோவில் பார்க்கலாம் நண்பா. இதோட நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா வீடியோக்குள்ள ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்குது, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா சேனலில் போடக்கூடிய வீடியோஸை மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். ஓகே நண்பா, இந்த மூணு பிளானும் என்ன என்ன பெனிஃபிட் இருக்குது அப்படிங்கிறத பார்த்தலாம். இல்லை நம்ம ஃபஸ்ட்டாக பார்க்கக்கூடிய பிளான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நைன்டி சிக்ஸ் ருபீஸ் நீங்கள் வந்து ரீசார்ஜ் பண்ணணும். அப்படி ரீசார்ஜ் பண்ணுறோமா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டெய்லி வந்து டூ ஃபிஃப்டி மினிட்ஸ் வந்து கால்ஸ் வந்து கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் நூறு எஸ்எம்எஸ் வந்து உங்களுக்கு வந்து டெய்லி நீங்கள் வந்து பண்ணிக்க முடியும். இல்லை எந்த விதமான டேட்டாஸ் கிடையாது. Three Jio two two Jio எந்த விதமான டேட்டாஸும் உங்களுக்கு வந்து கிடையாது. உங்களுக்கு கால்ஸ் அண்ட் எஸ்எம்எஸ் மட்டும்தான். இந்த பிளானோட வேலிடிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இருபத்தி ஒரு நாட்கள் வந்து சொல்லியிருக்காங்க, டுவெண்ட்டி ஒன் டேஸ். இந்த பிளான்ல அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இன்கமிங் கால் வேலிடிட்டி அப்படின்னு உங்களுக்கு வந்து தொண்ணூறு நாட்கள் வந்து கொடுக்குறாங்க. ஸோ தொண்ணூறு நாட்கள் வர உங்களுக்கு வந்து இன்கமிங் கால்ஸ் வந்து உங்களுக்கு வந்து வரும். ஸோ இது வந்து நூறு ரூபாய்க்கு கம்மியாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல பிளான் அப்படின்னு சொல்லலாம். இந்த பிளானை கூட கோல்டு வசந்த் பிளான் அப்படி பிளான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் வந்து Bsnl கஸ்டமராக இருந்தீங்கன்னா நூறுரூவாய்க்கு கம்மியாக நீங்கள் வந்து ரீசார்ஜ் பண்ணணும்னு நினைக்கிற நண்பர்கள் வந்து இந்த பிளானை நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். இல்லை நம்ம நெக்ஸ்ட்டாக பார்க்கக்கூடிய பிளான் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து டேட்டாஸ் அதிகமாக யூஸ் பண்ணுவீங்க. எனக்கு வந்து டேட்டா மட்டும் போதும், மந்த்லி மந்த்லி எனக்கு டேட்டா மட்டும் போதும், கால்ஸ் எஸ்எம்எஸ் எதுவுமே தேவையில்ல அப்படின்னு நினைக்கிற நண்பர்கள் இந்த பிளானுக்கு நீங்கள் வந்து ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். இந்த பிளானாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டெய்லி டூ ஜிபி டேட்டா வந்து கொடுக்குறாங்க. டூ ஜிபி உங்களுக்கு வந்து த்ரீ ஜி டேட்டா கொடுக்குறாங்க. இல்லை உங்களுக்கு கால்ஸ் கிடையாது, எஸ்எம்எஸ் எதுவுமே கிடையாது. இதோட வேலிடிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இருபத்தி ரெண்டு நாட்கள் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ டுவெண்ட்டி டூ டேஸ் வந்து இந்த பிளானுக்கான வேலிடிட்டி. டுவெண்ட்டி டூ டேஸும் நீங்கள் வந்து டூ ஜிபி டெய்லி வந்து யூஸ் பண்ணிக்க முடியும். இந்த பிளானோட ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து நைன்டி எயிட் ருபீஸ் சொல்லியிருக்காங்க. தொண்ணூற்றி எட்டு ரூபாய் இந்த பிளானோட ப்ரைஸ். இல்லை நம்ம கடைசியாக பார்க்கக்கூடிய பிளான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒன்லி கால்ஸ் மட்டும் எனக்கு வேணும், மித்த எதுவுமே எனக்கு வந்து தேவையில்லை அப்படின்னு நினைக்கிற நண்பர்கள் இந்த பிளானை நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த பிளானோட ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து நைன்டி நைன் ருபீஸ், தொண்ணூற்றி ஒன்பது ரூபா சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு வந்து டெய்லி டூ ஃபிஃப்டி மினிட்ஸ் வந்து கால்ஸ் வந்து டெய்லி பேசிக்க முடியும். இல்லை உங்களுக்கு டேட்டாஸ் கிடையாது, எஸ்எம்எஸ் எதுவுமே கிடையாது. உங்களுக்கு வந்து கால்ஸ் மட்டும்தான். நீங்கள் வந்து டூ ஃபிஃப்டி மினிட்ஸ் வரை டெய்லி வந்து எந்த கா நெட்ஒர்க் கூட வேணால் நீங்கள் வந்து பேசிக்க முடியும் இருபத்தி ரெண்டு நாட்களுக்கு. ஸோ இந்த மூணு பிளானும் உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ மூணு பிளான்ல நீங்கள் எந்த பிளான் சூஸ் பண்ணுவீங்க அப்படிங்கிறத தயவு செய்து கமெண்ட்ல வந்து தெரிவிங்க நண்பா. ஸோ உங்களுக்கு அதிகமாக எந்த பிளான் வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறத நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். மேலும் இதே போல் நாங்கள் வீடியோஸ் பண்ணுறதுக்கு சேனல் வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே நண்பா, thank you thank you for வாட்சிங்.